சுதந்திர தின கொண்டாட்டம். இந்தியாவின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை தமிழ்நாட்டிலும் மகிழ்ச்சியாக கொண்டாடினர். மாநிலம் முழுவதும் நடைபெற்ற விழாக்களில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையில் தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தை நினைவு கூர்ந்து உரையாற்றினார். நிகழ்ச்சிகளில் பள்ளி, கல்லூரி மாணவ, மாணவிகள், பொதுமக்கள், அரசு துறையினர் என பலரும் பங்கேற்றனர். தமிழ்நாட்டில் கனமழை எச்சரிக்கை. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக நீலகிரி, கோவை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை ஏற்படக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கேரளா கடலோர பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இடி மின்னலுடன் கூடிய மழையும் சில இடங்களில் நிலச்சரிவும் ஏற்படக்கூடும் என்பதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் அமெரிக்க பயணம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா பயணம் செய்யவுள்ளார். இந்த பயணத்தின் முக்கிய நோக்கம் தமிழகத்தில் உலகளாவிய முதலீடுகளை ஈர்ப்பதாகும். அமெரிக்காவில் பல்வேறு தொழில்துறை மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் இணைந்து தமிழகத்தில் தொழில் தொழில்நுட்ப வளர்ச்சியை மேம்படுத்தும் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட உள்ளன. அரசு பணியிடங்கள் மற்றும் சுகாதார திட்டங்கள். தமிழக அரசு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் ஏழு ஐந்தாயிரம்க்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்களை நிரப்ப திட்டமிட்டுள்ளது. இதற்கு கூடுதலாக முதல்வர் மருந்தகம் திட்டத்தின் கீழ் ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படவுள்ளதாகவும் இவை பொங்கல் திருநாளுக்கு முன்னதாகவே செயல்பாட்டுக்கு வந்துவிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் குறைந்த செலவில் மருந்துகளை பெற முடியும். தேனியில் கள்ள நோட்டுகள் புழக்கம். தேனி மாவட்டத்தில் முன்னூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் கள்ள நோட்டுகளை புழக்கத்தில் விட முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டனர். இதனைக் கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதுபோன்ற மோசடிகளை தடுக்கும் விதமாக போலீசார் கண்காணிப்பையும் ஆய்வுகளையும் தீவிரப்படுத்தி வருகின்றனர். தாமிரபரணி ஆற்றில் மூழ்கி உயிரிழப்பு. தாமிரபரணி ஆற்றில் மூழ்கி மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மூவர் சிவகாசியைச் சேர்ந்த சகோதரிகள் மற்றும் அவர்களுடன் வந்த மற்றொரு நபரே ஆற்றில் மூழ்கி உயிரிழந்தனர். சம்பவ இடத்தில் காவல்துறையும் தீயணைப்பு வீரர்களும் விரைந்து சென்று தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். சென்னையில் போக்குவரத்து நெரிசல். சுதந்திர தினத்தை ஒட்டி நீண்ட விடுமுறையில் சொந்த ஊர்களுக்கு மக்கள் செல்லும் போது சென்னையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. முக்கிய சாலைகளில் செல்வதற்கு பெரும் தாமதம் ஏற்பட்டது. இதை கட்டுப்படுத்த காவல்துறை போக்குவரத்து நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியது.
ரயில்வே திட்டங்களுக்கு நிதி குறைப்பு. தமிழகத்தின் முக்கிய ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி குறைப்பு செய்ததாக மதுரை எம் பி சு. வெங்கடேசன் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் மாநிலத்தின் போக்குவரத்து வசதிகளில் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்றும் தமிழக அரசு இதற்காக மத்திய அரசிடம் மறுபரிசீலனை செய்ய கோரிக்கை விடுத்துள்ளது. முதல்வர் மருந்தகம் திட்டம். முதல்வர் ஸ்டாலின் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக முதல்வர் மருந்தகம் திட்டத்தை அறிமுகப்படுத்தவுள்ளார். இதன் மூலம் மாநிலம் முழுவதும் ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படவுள்ளன. குறைந்த செலவில் மருந்துகளை வழங்கும் இந்த திட்டம் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வினேஷ் போகத் மேல்முறையீடு தள்ளுபடி. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்திய குத்துச்சண்டை வீராங்கனை வினேஷ் போகத்தின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனால் அவரது ஆதரவாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதே சமயம் ஒலிம்பிக் தேர்வில் ஏற்பட்ட குறைகளை மறுபரிசீலனை செய்யுமாறு சமூக வலைதளங்களில் கோரிக்கை எழுந்துள்ளது.